முதல வாயில பாலை போடணும், அப்பதான் முதலோட பசி ஆறும் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்கை டிசைன் பண்ணியிருந்தாங்க தெலுங்கு பிக் பாஸ்ல. அதில் ஒரு பக்கம் தீயா நேத்துலேருந்தே டாஸ்க் ஒரு பக்கம் தீயா நடந்துட்டு இருந்தது. இன்னைக்கு அதுக்கும் மேலே ஃபயராக போயிட்டு இருந்தது. அதில் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அந்த சம்பவத்தை ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். இன்னொரு பக்கம் கேப்டன்சி கண்டென்டர் டாஸ்க். அந்த டாஸ்க்ல ஃப்ளோராவை ஒரு நியாயமா விளையாடாத ஜெயிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி ரீத்து மேல ஒரு பழி வந்திருக்கு. அதை வந்து ஃப்ளோரா இதுக்கப்புறம் இந்த வீட்லயே நான் இருக்கக்கூடாதுங்க, இதுக்கப்புறம் இந்த வீட்டில் எந்த ஒரு கேமுமே விளையாட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அப்படி என்ன ரீத்து பண்ணாங்க அப்படின்றதையும் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் ஒரு ஜட்ஜா சஞ்சாலக்கா பரணி வந்து கரெக்டாக தான் தீர்ப்பு கொடுத்தாரா, டிசிஷன்லாம் கரெக்டாக எடுத்தாரா அப்படின்றதையும் பார்க்க போறோம். ஸோ Sanjanaவோட ட்ராக் வந்து இப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டன்ற மாதிரி Sanjanaவோட ட்ராக் வர வர ரொம்ப அகல பாலாதுக்கு போயிட்டு இருக்க மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுது. அது என்ன காரணம் அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேருமே பார்க்குறீங்க, லைக் போட்டு பாருங்க மக்களே. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் Sanjana ஆரம்பமே இன்னைக்கு எபிசோட் ஆரம்பிக்கும் போதே Sanjana என்ன சொல்கிறாங்கன்னா, நான் என் ஃபேமிலியை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், இதெல்லாம் பண்ணுறேன், பட் எவ்வளோ மிஸ் பண்ணுறேன்றது என்ன கேட்டால் தான் தெரியுன்ற மாதிரி ஃபீல் பண்ணி எமோஷனலாக பேசிகிட்டு இருக்காங்க. பட் இந்த வாரம் டாஸ்க் நல்லா போயிட்டு இருக்கு. கொஞ்சம் ஃபிசிக்கல் டாஸ்க் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. பட் என்ன ஆனாலும் நான் கடைசி வரையும் விடாமல் போராடிட்டு இருப்பேன், முயற்சி பண்ணிகிட்டே இருப்பேன்றதை சொன்னாங்க. அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டே இன்னைக்கு அவங்க கான்ட்ரடிக்ட் பண்ற மாதிரி தான் கேம் விளையாடினாங்க Sanjana அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை மக்களே. ஏன் அப்படி சொல்றீங்கன்றதே பின்னாடி தெரியும் உங்களுக்கு. ஓகே, ஸோ டாஸ்க் என்னன்னா, ஒரு முதலை மாதிரி ஒரு செட்டப்பை பண்ணி வச்சிருக்காங்க கார்டன் ஏரியால. அந்த முதலை வேற வாய் ஆன்னு திறந்துட்டு இருக்கு. ஓகே, அதுல முதலைக்கு பசிக்கும் போதெல்லாம் ஒரு பசர் சத்தம் கேட்கும். அந்த பசர் சத்தம் கேட்கும் போது முதலைக்கான ஆகாரம் வந்து பந்து, பால். அந்த பாலை போடுவாங்க. ஸோ அந்த பால் வந்து வீட்டுக்குள்ளிருந்து வரலாம், ஆகாயத்திலிருந்து வரலாம், பூமியிலிருந்து வரலாம், எங்க இருந்து வேணாலும் வரலாம். அந்த பாலை எடுத்துட்டு போயிட்டு முதலைக்கு யாரு பசி ஆத்துறாங்களோ அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் அப்படின்றது தான் டாஸ்க். ஓகே, ஆனா இந்த முதலையோட பாலை வந்து தூக்கி போடக்கூடாது. எப்படி அந்த பாலை தூக்கி தூக்கி எரியக்கூடாது, அது பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி போகணும். ஃபார் எக்ஸாம்பிள், இமானுவேல் கல்யாண் இருக்காங்கன்னா கல்யாண் கிட்ட இருந்து பால் இமானுவேல் கிட்ட போகணும். ஸோ அந்த மாதிரி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி எடுத்துட்டு போய் போடணும். அந்த முதல்ல இருக்கிற இடத்துல ஒரு பாக்ஸ் போட்டிருக்காங்க, ஒரு ஆரஞ்சு கலர்ல கோடு பாக்ஸ் போட்டு அந்த குள்ளதான் அந்த இது இருக்கு. ஸோ யாரு பால் எடுத்துட்டு போய் முதல்ல அந்த ஆரஞ்சு கோடை தொடுறாங்களோ அவங்களுக்கு அந்த பாயிண்ட் சேரும். அவங்க எடுத்துட்டு போய் அந்த முதல்ல வாயில பாலை போடலாம். இதுதான் ரூல்ஸ். ஓகே, இதோட ஜட்ஜு யாருன்னா பரணி காரு. இதுல 4 பவர்ஸ் இருக்கு. Coffee powder, contender, mutton, luxury food. இது மூணுத்தையும் விட்டுட்டு கண்டென்டர் தான் எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, பால் வந்து அப்படியே தனுஜா ப்ரிடிக்ட் பண்ணிட்டு இருக்க டைம்ல ஆகாயத்துல இருந்து பால் வருது. ஸோ அப்படியே தனுஜா டீம் அசால்ட்டா எடுத்துட்டு போய் மொதல் பாலை போடுறாங்க. ப்ளூ டீம் ஜெயிச்சுட்டாங்க. ஓகே, ஸோ வேற மாதிரி அப்படின்ற மாதிரி ஜெயிச்ச உடனே என்ன பண்றாங்க, டீல் போய் பேசுறாங்க. தனுஜாவும் ரீத்தாவும் டைரக்டா போயிட்டு இமானுவேலும் கல்யாண் கிட்ட பேசுறாங்க. இமானுவேல் காரு, கல்யாண் காரு, ஆல்ரெடி நீங்க ஒரு கண்டெண்டர் வாங்கிட்டீங்க, ஒரு டீமை காலி பண்ணிட்டீங்க. ஸோ இப்போ ரெண்டாவது கண்டெண்டர் வரப்போகுது, அதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு கொடுங்க, நம்ம ரெண்டு பேரும் டீம் அப் பண்ணிக்கலாம், அந்த கண்டெண்டர் சான்ஸை எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவங்க ஒரு பக்கம் பிளான் பண்ணி டீம் அப் பண்ணிக்கலாம், டீம் கேம் விளையாடலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடலான்ற மாதிரி டிஸ்கஷன் நடக்குது. இப்போ ரெண்டு பேரும் டீம் அப் பண்ணா அங்கே ஒரு டீம் தனியாக மாட்டிக்கும், இவங்க ஆட்டோமேட்டிக்காக எடுத்துட்டு போயிருவாங்க. இப்படி ஒரு டீம் அப் பிளான போடுறாங்களா? அப்போ என்ன பண்றாரு இமானுவேல், இல்லை இல்லை முடியாது, உங்க டீம்ல எங்க டீம்ல இன்னும் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு, எங்களால முடியாதுன்னு சொல்றாரு. It was fair deal தானே. ஏன்னா ஆல்ரெடி அவங்க டீம்ல இருந்து ஒருத்தர் தான் கண்டெண்டர் ஆகணுன்ற அவசியம் கிடையாது, யார் வேணாலும் ஆகலாம். ஆனா அங்க என்ன கேட்கறாங்க, உங்க டீம்ல ஒருத்தர் ஆயிட்டீங்களா, திரும்ப அந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுங்கன்ற மாதிரி கேட்கறாங்க. அதை நீங்க ஆடி ஜெயிச்சுங்க, இது ஏன் கேட்டு வாங்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அது எந்த விதமான தப்புமே இல்லை. ஃபர்ஸ்ட் டீல் கேட்டதாரு தனுஜான் டீம். இது ஒரு பக்கம் நடக்குது. ஓகே, டீல் போடலான்னு பேசிட்டு விட்டாங்க. அடுத்து ரெண்டாவது டாஸ்க் அந்த ரெண்டாவது பால் வருது, வீட்டுக்குள்ள இருந்து வருது. அந்த பால் வரும்போது பாத்தீங்கன்னா அங்க ஏகப்பட்ட தள்ளு முள்ளு நடக்குது. ஒரு பாயிண்ட்ல இமானுவேலால மூச்சே விட முடியல. அப்ப என்ன பண்றாங்க, ஹோல்டு பண்ணுங்க ஹோல்டு பண்ணுங்கன்ற மாதிரி ஜட்ஜு சொல்றாரு பரணி. ஹோல்டு பண்ணும்போது என்ன பண்ணிட்டாங்க, ஆனா பாலை விடாம தனுஜா பிடிச்சிட்டு இருக்காங்க. நான் எந்த இடத்துலயுமே இமானுவேலை ஃபோர்ஸ் பண்ணல, பாலை மட்டும் தான் ஹோல்டு பண்ணிட்டு இருக்கேன். அந்த பொசிஷன்ல அப்படி அப்படியே நின்று விளையாடணும் அப்படின்னும் போதும் அதுவும் ஃபேர் தான். ஏன்னா ஒரு பொசிஷன்ல பாஸ் பண்றீங்க, எல்லாம் அந்த ஒரு பொசிஷன்ல நின்றுட்டு இருப்பாங்க. டப்புன்னு ரிலீஸ் பண்ணிட்டு திரும்ப வரும்போது பொசிஷன் மாறினா நல்லா இருக்காது. அதே பொசிஷன்ல அவங்களுக்கு ரிலாக்ஸ் விட்டு திரும்ப ஓப்பன் அப் பண்றது ரைட்டு தான். தனுஜா கேட்டது கரெக்டான கொஸ்டின் தான். அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, அடுத்த ரவுண்ட்ல செம்ம கை இருக்குல்ல, அந்த கை ஆள் இப்படி போட்டு வெளி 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 இழுச்சிட்டாங்க. ஒரு பக்கம் யாரு, ஃப்ளோரா. ஒரு பாயிண்ட்ல தனுஜா நானா நானா நானான்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து ஸ்டாப் பண்ணி இந்த ஒரு விஷயம் நடக்குது. ஓகே, இது ஒரு பக்கம். எனக்கு அங்கேயே ஒரு டவுட் வந்துருச்சு. ரெண்டாவது ரவுண்ட்லயே ஒரு டவுட் என்னன்னா, Sanjana வந்து எல்லோ டீம், ராமு டீமன், ராம் சுமன் மற்றும் Sanjana டீம். ஆனா இவங்க ஒரு பக்கம் ரீத்துவோட காலை பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க. பால் இருக்கிறது வந்து இவர்கிட்ட, யாருக்கிட்ட, இமானுவேல் மற்றும் இவங்க கிட்ட இருக்கு. இவங்க ஏன் பிடிச்சி காலை பிடிச்சி இவங்க ரீத்து இழுத்துட்டு இருக்காங்கன்னு அப்பயே சந்தேகம் வந்தது. அப்பதான் தெரியுது Sanjana மேடம் வந்து ரெட் டீமுக்கு, எல்லோ டீமுக்கு விளையாடல, ரெட் டீமுக்கு விளையாடுறாங்கன்றது அப்பதான் நமக்கே விளங்குச்சு. இது ஒரு பக்கம். ஓகே, ரெண்டாவது ரவுண்ட்ல வந்து எடுத்துட்டு போய் போட்டாச்சு. ரெண்டாவது ரவுண்ட்ல இமானுவேல் டீம் எடுத்துட்டு போய் பாலை போட்டு டாஸ்க்கை வின் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு பக்கம் ரெட்டு ஒன்று, ப்ளூ ஒன்று. அடுத்து என்ன பண்றாரு ஹரிஷ் வந்து, இந்த டாஸ்க்ல நான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல, என்னால் உடம்பு முடியல, நான் வெளியே வந்துடுறேன்ற மாதிரி ஹரிஷ் வாக் அப் பண்றாரு. ஹரிஷுக்கு பதிலாக யாராவது சேருங்கன்னும் போது ஒன்று ஆப்ஷன்ல இருக்கிறது திவ்யா, ரெண்டாவது ஸ்ரீஜா. ஸ்ரீஜாவை கேட்கலான்ற மாதிரி ஒட்டுமொத்த வீடுமே அக்செப்ட் பண்ணி ஸ்ரீஜாவை சேர்க்கிறாங்க. ஸ்ரீஜா ப்ளூ டீம் வந்துட்டாங்க. ஸ்ரீஜா வந்தோடனே திரும்ப பால் வந்து உள்ள இருந்து வருது. அது ஃப்ளோரா இமானுவேல்லாம் எடுத்துட்டு வந்து பயங்கரமான சண்டை நடக்குது. அதுல ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள். அதுல குறிப்பா ஸ்ரீஜாலாம் பயங்கரமான ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு அந்த எல்லோ லைன், அந்த ஆரஞ்சு லைன் இருக்குல்ல, அங்க போயிட்டு என்ன பண்றாங்க, ஸ்ரீஜா தான் என்ன வச்சுங்களேன், ஒரு கையை தூக்கி ஆரஞ்சு லைனை கிராஸ் பண்ணி, ஆரஞ்சு லைன் இங்க இருக்குன்னா இதை தாண்டி கை வச்சிடறாங்க ஸ்ரீஜா. இன்னொரு பக்கம் பாலை வந்து ஆரஞ்சு அந்த இமானுவல் கையில ரெண்டு கையில இருக்கு, ஸ்ரீஜாவோட கையை அந்த பால் மேல இருக்கு. எடுத்து தொட்ட உடனே உடனே ஜட்ஜ் என்ன சொல்றாரு, ஸ்ரீஜா ஆரஞ்சு லைனை கிராஸ் பண்ணிட்டா, பாலை கை வச்சிருக்கா, ஸ்ரீஜா will be தான் வின்னர், ப்ளூ டீம் தான் வின்னர் அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. கேட்ட உடனே ஒரு பக்கம் காண்டாயிட்டாங்க கல்யாணம் ஹரிஷும், இது என்ன, what is this, இதெல்லாம் நியாயம் கிடையாது. பிக் பாஸ் ரூல் படி என்ன, அந்த ஆரஞ்சு லைனை தாண்டணும், பாலை வச்சிருக்கணும், பால் மேல கை இருக்கு, ஆரஞ்சு லைன் தாண்டிட்டாங்க, அவங்களுக்கு தான் ஒரு பாயிண்ட், இதுக்கு மேலாம் இன்னும் பண்ண முடியாதுன்ற மாதிரி கேட்கறாங்க. உடனே திவ்யா என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல, ஸோ லைனை தாண்டினது என்னமோ இவங்க தான், ஆனா பால் கண்ட்ரோல் என்னமோ கல்யாண் மேல தான் இருந்தது, ஸோ அதனால நான் பார்த்தேன்றதை சொல்றாங்க. ஸோ ஆனா பால் கண்ட்ரோல் கல்யாணம் மேல, ஆனா ரெண்டுத்தையும் ஸ்ரீஜா பண்ணிட்டாங்களே, ஸ்ரீஜாக்கு தான் பாயிண்ட் அப்படின்ற மாதிரி ஸ்ரீஜாக்கு சொல்றாங்க. அதுல வந்து பரணி கேட்கிறார், Sreeja will be the winner, okay, Bigg Boss என்னை கூப்பிட்டு கேட்கட்டும், பெனிஃபிட் ஆஃப் டவுட் கொடுக்குறேன், பிக் பாஸ் சொன்னா கேட்கறேன், இல்லைன்னா என்னோட முடிவு தான் ஃபைனல் அப்படின்ற ஒரு விஷயத்த பரணி என்றாரு. இதை வந்து அக்செப்ட் பண்ணல, இதை வந்து இமானுவேல் அக்செப்ட் பண்ணல. உடனே கேட்கிறார், 70%ஓட 30% பால் ஸ்ரீஜா கிட்ட இருக்கு, 70% என்கிட்ட இருக்குன்னா அப்ப என்கிட்ட தானே பாலோட கண்ட்ரோல் இருக்கு, அது எப்படி நீங்க முடிவு எடுப்பீங்கன்றது கேட்கிறாரு. நியாயமான கொஸ்டின் தான். ஆனா ஸ்ரீஜா ரோடு அந்த கோட்டை தாண்டிட்டாங்களே, அப்ப ஸ்ரீஜாக்கு தான் நான் பாயிண்ட் கொடுக்கணும், 30% கண்ட்ரோல் இருக்கு, கோட்டை தாண்டி இருக்காங்களே, அதனால நான் அவங்களுக்கு தான் பாயிண்ட் கொடுப்பேன்னு கொடுத்துருக்காரு. ஸோ இது வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் அந்த ஜட்ஜை பொறுத்த வரையும். அந்த இடத்துல வந்து ஆக்சுவலா மேக்சிமம் கண்ட்ரோல் இருக்கிற பாலுக்கு திரும்ப அதை எடுத்துட்டு போற வரையும் முயற்சி பண்ணணும், அந்த கண்ட்ரோலை ஸ்ரீஜா எடுத்துக்கணும். அது என்னமோ அது ரெட் டீமுக்கு தான் போக வேண்டிய பாயிண்ட்டு, பட் அந்த இடத்துல அது ஒரு புது விதமான ஒரு கேம் பிளே ஸ்ரீஜா பண்ணதால, ஒரு மைண்டை யூஸ் பண்ணதால என்ன பண்றது, ஸ்ரீஜாக்கு அந்த கேமை கொடுத்துட்டாங்க. ஓகே, இது ஒரு பக்கம். அது வந்து எனக்கு நியாயமா படலைன்ற அவங்களோட கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்றாங்க. அதை பரணி கிளாரிஃபிகேஷன்லாம் கொடுத்து முடிச்சிடறாரு. அடுத்து பரணி என்ன சொல்றாரு, அடுத்த வாட்டி கோட்டை தாண்டறது ஒரு பக்கம், யார்கிட்ட மேக்சிமம் கண்ட்ரோல் இருக்குது பாலு அப்படின்றத நான் பார்ப்பேன்ற மாதிரி ஒரு தப்பு நடந்திருக்கு, அதுல இருந்து நான் ஒரு விஷயத்தை கத்துக்கிறேன்ற மாதிரி இமானுவேலை எடுத்துக்க, இது பரணி எடுத்துக்கிறார். ஓகே ரைட், பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்றாங்க, திரும்ப ஆகாயத்துல பால் வருது, ரீத்து பாலை பிடிக்கிறாங்க. அப்படியே எடுத்துட்டு போகும்போது ஏகப்பட்ட சம்பவங்கள் நடக்குது. ஓகே, ஏகப்பட்ட சம்பவம் நடக்குது. இதுக்கு முன்னாடி Sanjana போயிட்டு சொல்றாங்க, யார்கிட்ட, இமானுவேல் கிட்ட, நான் வந்து ரெட் டீமுக்காக தான் விளையாட போறேன், எல்லோ டீமுக்காக விளையாட போறதில்ல. ஸோ என்னால் வந்து 3 ரவுண்டா பார்த்துட்டேன், 3 ரவுண்டா நான் ரெட் டீமுக்கு தான் எல்லோ டீம் தான் விளையாடினேன், அது கொஞ்சம் சரிப்பட்டு வரா மாதிரி தெரியல. இப்போ நான் தனியாக தனித்துவமாக விளையாட போறேன், இண்டிவிஜுவாலிட்டி காட்ட போறேங்க, என்னோட இண்டிவிஜுவாலிட்டி முக்கியம், நான் யாரு, Sanjana தான் கெத்து இல்லை, அந்த கெத்தை ப்ரூவ் பண்ணுன்ற மாதிரி இமானுவேல் டீமுக்காக விளையாடுறாங்க. ஸோ நீ வந்து என்னை வீட்டுக்குள்ள வர்றதுக்கு உன் கேப்டன்சி நஷ்டப்படுச்சு, திரும்ப உன் கேப்டன்சி வாங்கி தரேன், கண்டக்டர் ஆகணும் அப்படின்றதுக்காக Sanjana வந்து என்ன சொல்றாங்க, எல்லோ டீமுக்கு விட்டு நான் ரெட் டீமுக்கு விளையாடுறேன்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அங்கே கொடுத்துட்றாங்க. உடனே இமானுவேல் சரி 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 அப்படின்னு கேட்டுக்கிறார். ஸோ இதுல Sanjana ஆல்ரெடி ரெட் டீமுக்கு தான் விளையாடுறாங்க. ஆனா அந்த இடத்துல அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா மக்கள் பார்த்தாங்கன்னா தெரிஞ்சிச்சுன்னா நம்ம மாட்டிப்போம்லன்ற இடத்துல. ஸோ இப்படி ஒரு விஷயத்த போட்டோம்னா நான் தான் சொல்லிட்டேனே, நான் தான் எல்லோ டீமுக்கு விளையாடலையே, ரெட் டீமுக்கு தான் விளையாடுறேன்னு நானே சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி வீக்கெண்ட்ல தப்பிச்சிடலாம்ல. அதனால இந்த இடத்துல Sanjana இந்த ஒரு பாயிண்ட்டை போட்டாங்க அந்த இடத்துல. ஏன்னா அவங்க விளையாடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் போயிட்டு அவங்க ரீத்து காலை இழுக்கணும்? நான் கேட்குறேன், அவங்க ஏன் போய் ரீத்து காலை இழுக்கணும்? அதை விட்டுட்டு போயிட்டு இமானுவல் காலையோ இவங்க காலையோ இழுத்துருந்தா பால் கச்சிருக்கணும். அதை விட்டு ரீத்து காலை இழுக்கும் போதே தெரியலையா Sanjana யாருக்கு ப்ளே பண்றாங்கன்ட்டு. இது ஒரு பக்கம். அதுல கண்டினியூஸா அவங்க போய் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றது கிளியரா தெரியுது. அடுத்து என்ன பண்றாங்க, பாலை எடுத்துட்டு போயிட்டு இந்த இடத்த முக்கியமா கவனிக்கணும். கோடு இருக்கு, ஒரு பக்கம் ஸ்ரீஜா இப்படி பாலை பிடிச்சிட்டு இருக்காங்க, இப்படி ஹோல்டு பண்ணிருக்காங்க ஸ்ரீஜா. ஸ்ரீஜாக்கு முன்னாடி இமானுவேல், இமானுவேலுக்கு பின்னாடி கல்யாண். அப்படியே 3 பேர் அந்த முதல்ல பின்னாடி உள்றாங்க. உளுந்த உடனே யார் ஃபர்ஸ்ட் அந்த லைனை தொடுவா? ஸ்ரீஜா. கீழே உள்றது இப்படி உழும்போது ஸ்ரீஜா தானே ஃபர்ஸ்ட். அதுல கண்ட்ரோல் வந்து மேக்சிமம் பார்த்துட்டு என்னன்னா மேக்சிமம் கண்ட்ரோல் வந்து இவங்க மேலதான் இருக்கு, யாருக்கிட்ட? கல்யாணம் இமானுவேல் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த டிசிஷனும் ரெட் டீமுக்கு கொடுத்துட்டாங்க. அந்த இடத்துல ஸ்ரீஜா கேட்கறாங்க, நான் தான் கீழே இருந்தேன், என் மேலேயும் ஃபுல் கண்ட்ரோல் இருந்தபோது அதை அக்செப்ட் பண்ணல, மேக்சிமம் கண்ட்ரோல் அவங்க கிட்ட தான் இருந்ததுன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. அடுத்து அந்த ரவுண்ட்ல எப்படியாச்சு, ஒரு பக்கம் 2 இங்க 2 அங்கன்னு போயாச்சு. ஃபைனல் ரவுண்ட் ஒன்று இருக்கு. அதுக்கு முன்னாடி சுமன் கேட்கிறார், எம்மா Sanjana எங்க டீமுக்கு வந்து விளையாடுமா, நீ என்னம்மா எல்லோ டீமுக்கு விளையாடுற என்ன டீமுக்கு விளையாடுறேன்னு கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு அவங்க அப்பயே சொல்லிட்டாங்க, இல்ல இல்ல நான் விளையாட போறது இல்ல, நான் இந்த டீமுக்கு தான் விளையாட போறேன். என்ன டீமு தான்? இந்த டீமுக்கு தான் விளையாடுறேன். ஐ மீன் நான் ரெட் டீமுக்கு தான் விளையாட போறேன், எல்லோ டீம்ல இல்ல. பிரெயினையும் பிசிக்கலா யோசிச்சு பார்த்தா பிரெயினை யூஸ் பண்ற சுச்சுவேஷன் வந்துருச்சு. இல்லம்மா நம்ம கூட சேர்த்து விளையாடலான்ற மாதிரி சுமன் கேட்கறாரு, கெஞ்சாத குறையா கேட்கறாரு. அதை கேட்கற மாதிரி இல்ல. இதுக்கு நடுவுல பரணி வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்றேன், என்னன்னா நீங்க போய் ப்ளூ டீமுக்கு விளையாடுங்க, ரெட் டீம் ஆல்ரெடி ஸ்ட்ராங்கா இருக்கு, நீங்க போய் ப்ளூ டீமுக்கு விளையாடுனீங்களா அடுத்த ரவுண்டு ப்ளூ டீம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், இப்படி விளையாடிக்கலான்ற மாதிரி கோத்து வர்றாரு. ஏன்னா ஒரு பக்கம் ஹரிஷ் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு, அவர் டீம் ஜெயிக்கணும்ல, இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. இது முடிஞ்ச உடனே அடுத்த ரவுண்ட் ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த ரவுண்டு பால் வந்து ஸ்டோர் ரூம்ல இருந்து வருது. அந்த பால் எடுத்துட்டு வந்து இமானுவலும் கடைசியில ஸ்ரீஜாவா இமானுவலான்னும் போது அதே போன ரவுண்ட்ல என்ன டிசிஷன் நடந்ததோ அதே மாதிரி 2 பேரும் ஒரு அட் அ டைம்ல உழுவுறாங்க. ஒரு பக்கம் சுமனோட கழுத்தெல்லாம் அந்த முதல்ல வாய்க்குள்ள போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு சம்பவம். அதுல டிசிஷன் பார்த்துட்டு என்ன சொல்றாரு, ரெட் டீம் the winner அப்படின்றத பரணி கொடுக்குறாரு. ரெட் டீம்ன்றத பரணி கொடுத்துறாரா. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, ஸ்ரீஜா இது அன்ஃபேர், ஒரு டிசிஷனை பார்க்கணும்னா முழுசா பார்க்கணும், ரெண்டு சைட்ல ஈக்குவல் கண்ட்ரோல் இருந்து நீங்க எப்படி முடிவு கொடுப்பீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு, ஒரு கிளாரிட்டியா முடிவு எடுங்க, பார்க்காத இதெல்லாம் முடிவு எடுக்காதீங்கன்ற மாதிரி தனுஜா இவங்க எல்லாம் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் பாட்டுன்னு டிசிஷன் கொடுத்துட்டு போயிடுறாரு. ஓகே ஓகே அதுக்கப்புறம் வந்து கேட்கிறார் யாரு, ராம் வந்து டைரக்டா ரெட் டீம் கிட்ட கேட்கிறாரு, Sanjana உங்க டீமுக்காக விளையாடுறாங்களா அது எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்கும்போது, இல்ல இல்ல தெரியல தெரியல அப்படின்ற மாதிரி இமானுவேல் சொல்றாரு. இல்ல Sanjana ரெட் டீமுக்கு தான் விளையாடுறன்றது உங்ககிட்ட சொல்லிட்டாங்களாமே, எங்க கிட்ட சொன்னாங்க அப்படின்றத சொன்ன ஆமா அவங்க எங்க டீமுக்கு விளையாடுறாங்களான்னு கேட்டேன், சொன்னாங்க, நான் அக்செப்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு. சரி சரி இது தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் கேட்டேன் அப்படின்னோடனே ஓகே அப்படின்னோடனே அங்க ஒரு பக்கம் ஸ்ரீஜா, தனுஜா இவங்கெல்லாம் என்ன Sanjana என்ன கேம் இது, இதெல்லாம் இது உங்க டீமுக்காக நீ விளையாடணும் அப்படின்னும் போது எனக்கு என்ன தோணுதோ என் கம்ஃபர்டபுளுக்கு ஏதோ அதுக்கு தான் நான் விளையாடுவேன், வேற யாருக்கும் விளையாட முடியாது அப்படின்ற வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க Sanjana. ஸோ எனக்கு தெரிஞ்சு உன் டீமை ஒன்று அவ்வளோ தூரம் போராடி தோத்தாலும் கூட பரவாயில்ல, வீரமா ஜெயிச்சு விளையாடி தோத்தோம் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். நீங்க எஃபெக்டே அதுல முழுமையான எஃபெக்ட் போட்டிருந்தா கூட, எஃபெக்ட்ன்ற பாரு, எஃபர்ட் போட்டிருந்தா நல்லா இருக்கும். அங்க எஃபர்ட்டே போடாம Sanjana நான் ரெட்டுக்கு எல்லோக்கு போட்டேன் 3 ரவுண்டு ஜெயிக்க முடியல அதனால ரெட்டுக்கு போட்டேன்ற மாதிரி உருட்டு உருட்டெல்லாம் கூடாது, ரொம்ப ரொம்ப தவறான செயல் அப்படின்றது தான் பாயிண்ட். ஸோ அதுக்கப்புறம் பிக் பாஸ் 3க்கு 2 அப்படின்ற கேட்டகரியில ரெட் டீம் ஜெயிச்சாச்சு. ஸோ அதுல கண்டெண்டர் பேட்ச் இமானுவேலுக்கு கொடுத்தாச்சு. 3 டாஸ்க்கும் ரெட் டீம் தான் ஜெயிச்சிருக்கு. ஓகேவா? அடுத்து பிக் பாஸ் என்ன கூப்பிடுறாரு, கல்யாண் இமானுவேல் உங்க 2 பேரும் கண்டெண்டர் ஆயிட்டீங்க, உங்களுக்கு கண்டெண்டரா யாராவது வரணும், அதுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, 3 டீமை செலக்ட் பண்ணுங்க, அவங்க 2 பேருக்கும் மோத விட்டு 3 பேரை கண்டெண்டரை செலக்ட் பண்ணுங்கன்ற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அப்ப என்ன பண்றாங்க, ரீத்து ஃப்ளோரா, ராமு Sanjana, தனுஜா சுமன் என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் தனுஜாக்கும் சுமனுக்கும் டாஸ்க் நடக்குது. அந்த டாஸ்க் என்னன்னா, ஐ மீன் ஒயர், அந்த கயிறுல சிக்கல் போட்டிருப்பாங்க, அதை அடியில பூந்து பூந்து வந்து அதுக்கப்புறம் டயர் இருக்கும், டயரை தாண்டி தாண்டி ஜம்ப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கட்டைகள் இருக்கும், அந்த கட்டைகள் உள்ள கால் வச்சு கால் வச்சு தாண்டி வந்து எலும்பு, ஐ மீன் அந்த நாய்க்கு எலும்பு துண்டு போடுவோம்ல அந்த மாதிரி ஒரு எலும்பு துண்டை எடுக்கணும். அதுல யாரு கம்ப்ளீட் பண்றாங்களோ அவங்க தான் வின்னர். அதுல ரூல்ஸ் படி என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பக்கம் சுமனை ஆரம்பிச்சு பார்த்துட்டு வரும்போதே ஃபவுலு, இன்னொரு பக்கம் யாரு கம்ப்ளீட் பண்ணிட்டு வராங்க, தனுஜா கம்ப்ளீட் பண்ணிட்டு வரும்போது அதுல ஒரு 10 இடத்த தாண்டி வரணும்னா அவங்க 8 இடத்த தாண்டிட்டு 2 இடத்த விட்டாங்க. அப்ப என்ன ஆச்சு, ஒரு பக்கம் சுமனு foul, Tanuja foul, but game completed அப்படின்ற கேட்டகரியில் வரும்போது 2 பேருமே ஃபவுல் பண்ணிட்டீங்க, அதனால 2 பேருமே இந்த கேமை விட்டு எலிமினேட் பண்ணப்படும் அப்படின்றத சொல்லி 2 பேருமே அவுட்டு அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை யார் ஜட்ஜ் ஆகிய இமானுவலும் மற்றும் கல்யாணம் கொடுக்குறாங்க. இதை கேட்டவொடனே தனுஜா எமோஷனலா பிரேக் டவுன் ஆகிட்டு பாத்ரூம்ல போயிட்டு ஒரே அழுக அழுதுகிட்டு, ஏன் அப்படிலாம் பண்ணணும், ஒரு ஃபவுல் பண்ணாங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் கன்சிடர் பண்ணலாம்ல, எலிமினேட் தான் ஆப்ஷனா, அதை விட்டு இவங்க பண்ணியிருக்காங்க அவங்க பண்ணவே இல்லை, அதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கலான்ற மாதிரி ஒரே அழுகையா இருக்கு. ஆனா குறிப்பா சொல்லணும்னா இதுல கேர்ள்ஸை பாராட்டியே ஆகணும். இதுல குறிப்பா ரீத்து, தனுஜா மற்றும் ஸ்ரீஜா விடாமல் போராடிய ஒரு 3 பெண்கள் இந்த டாஸ்க்ல, அந்த முதல்ல டாஸ்க்ல எல்லாம் நேத்துல இருந்து, ஸோ நேத்துல இருந்து அந்த டாஸ்கை பயங்கரமா தீயா விளையாடினது யாருன்னா ஸ்ரீஜா, தனுஜா மற்றும் ரீத்து. இந்த 3 பேருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள் கொடுத்தாகணும். அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு கண்டென்ட்டும் சரி போராட்டமும் இருந்தது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஸோ ரியலி she deserves அப்படின்றதான் பாயிண்ட். இந்த இடத்துல தனுஜா அதனால பிரேக் டவுன் ஆயிட்டு இந்த மாதிரி அழுதுட்டு இருக்காங்க. ஓகே, ரெண்டாவது ரவுண்ட் ஸ்டார்ட் ஆகுது. அதுல ராம் ராத்தூர் மற்றும் Sanjana வருது. ராம் ராத்தூர் அசால்ட்டா ஜெயிச்சுட்டு கண்டென்ட் ஆயிடுறாரு.
ஓகேவா? அதுக்கப்புறம் Sanjana வோட அழுகு இது தனுஜாவோட அழுக சொல்லிக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு மிஸ்டேக் நடந்துருச்சுன்னா அதுல ரெண்டு பேரும் ஃபவுலுன்னும் போது என்ன கன்சிடர் பண்ணிருக்கலாமே ஜெயிச்சதுல, அவரும் ஃபவுல் ஆகல அப்படின்னா நீங்க அவர் கொடுக்குறது அவரும் ஃபவுலும் நானும் ஃபவுலும் போது இதை எலிமினேட் பண்றதுதான் வாய்ப்பா, கன்சிடர் பண்ணிக்கலாமேன்ற மாதிரி வாக்குவாதம் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. So it is not fair, rule is a rule, rule is rule for everyone அப்படின்றதான் பாயிண்ட். அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, ரீத்துக்கும் ஃப்ளோராக்கும் வருது. ஸோ இதுல ரெண்டு பேரோட ட்ராக்கு இப்படி இருக்கு. ஸோ இதுல அந்த கயிறு கட்டின வளைவு இப்படி இருக்குன்னா இப்படி போகலாம் ரெண்டு பேரும் ஃப்ரண்ட்ல. ரீத்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த பக்கம் ஃப்ளோரா இருக்காங்களா, ரீத்துவோட ஸ்ட்ராட்டஜி என்ன பண்ணா இப்படி போயிட்டு ஃப்ளோராக்கு தடையா போயிடும். ஸோ இப்படி ஸ்ட்ரெயிட்டா போகாம ஃப்ளோராக்கு தடையா கிராஸா போவோன்ற மாதிரி ரீத்து அப்படியே நவுந்து அதை குனிஞ்சு அப்படியே படுத்துக்கிட்டு தான் வரணும். வரதுல எப்படி இந்த கிராஸ்ல போயிட்டாங்க. இந்த கிராஸ்ல போன உடனே ஃப்ளோராவால கிராஸ் ஆக முடியல. ஸோ ரீத்து வந்து ஃப்ளோராக்கு முன்னாடி வந்தாச்சு. ஸ்ட்ரெயிட்டா போகாம கிராஸா போய் ஃப்ளோராக்கு முன்னாடி போயிட்டு டயரை ஜம்ப் பண்ணி அந்த இதெல்லாம் இது பண்ணி போய் ரீத்து ஜெயிச்சுட்டாங்க. ஸோ அது ரீத்துவோட ஸ்ட்ராட்டஜி பிளான். ஓகே, இதுல ரீத்து will be the winner இன்னொரு பக்கம் unfair winner, not a deserving winner அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து ஆள ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு? ஃப்ளோரா. இதுக்கப்புறம் இந்த பிக் பாஸ் வீட்டில் நான் கேமே விளையாட போறதில்ல, ஒரு கேமே விளையாடுற விருப்பத்தில் இல்லை, நான் போறேன் போறேன், என்னால் முடியாது, அன்ஃபேர் அன்ஃபேர்ன்ற மாதிரி உட்காந்து பேசிட்டு ஃபீல் பண்ணிருக்காங்க. ஸோ இதுல ராம் வந்து நியாயமான வின்னர், தனுஜா கூட நியாயமா விளையாடாங்க. ஆனால் ரீத்து எங்க நியாயமா விளையாடாங்க, it is unfair game அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அவங்க ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. உடனே பரணி வந்து ஸோ அந்த கேமை எப்படி விளையாடுறது தான் முக்கியம், ஜெயிப்பது மட்டும் வெற்றி கிடையாது, எப்படி விளையாடுனீங்கன்றது தான் இதுதான் அப்படின்னும் போது இல்லை கரெக்டு தான், ஆனால் எனக்கு அவுட் ஆகக்கூடாதுன்னு நீங்கள் சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க ஃப்ளோரா. அப்படி பயங்கரமா டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. உடனே அன்ஃபேர் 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரீத்து போயிட்டு ஒரு பக்கம் என் ஸ்ட்ராட்டஜிடா, என் ஸ்ட்ராட்டஜி இதுல என்ன தப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு பக்கம் பவன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. போன வாட்டி பால் எடுக்கும்போது அங்கிருந்து பாலை எடுத்துட்டு போகும்போது மட்டும் கரெக்டா படிச்சா இப்போ இதை வந்து பேசுறாங்களேன்ற மாதிரி ரீத்து பேசுறாங்க. பட் என்னன்னா ரீத்து இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்கு. ரெண்டு பேரும் ஒரு ஆட்டத்துல மோதுறீங்க, ரெண்டு பேருமே ஓட விட்டு அந்த ஆட்டத்துல காம்படிட் பண்ணி ஜெயிக்கிறது ஒரு விதம், புரியுதா? ஸோ நான் இப்போ ரேசர்ப்பா, என்ன ரேசர்னா ரெண்டு பேருக்கும் நான் டிஸ்டர்பே பண்ணல, ரெண்டு பேரும் ஓடுறோம், நீயா நானான்னு பாத்துக்கலாம் வா, ஒண்டிக்கு ஒண்டிக்கு வாடா அப்படிங்கிற மாதிரி போய் ஜெயிக்கிறது வேற மாதிரி. நீங்க ஸ்டார்டிங்கே அவன் பக்கம் நான் என் பக்கம் அவனை வர விடாம ஸ்ட்ரகிள் பண்ணி ஸ்ட்ரகிள் பண்ணி மறைச்சு ஓட்டுனீங்கன்னா அது நல்லா இருக்காதுல்ல அப்படின்ற பாயிண்ட் தான் ஃப்ளோரா சொல்றாங்க. ஈக்குவலா விட்டுட்டு நீ ஜெயிச்சிருந்தேன்னா ஒத்துக்கிறேன், நீ இப்படி மாற என் வழியில குறுக்க வந்து என்னை மடக்கி கிடுக்கி போனா what is திஸ்ன்னு கேட்குறாங்க. ஸோ அதில் ஜெயிச்சால் ஐ மீன் ஜெயிக்கிறது எப்படி ஜெயிக்கிறோன்றது இருக்குல்ல, அதை மட்டும் கொஞ்சம் ரீத்து தெரிஞ்சுக்கிட்டா நல்லது அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.